Welcome to Geetha Govind Kitchen. பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கிற இந்த ரெசிபி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். onam sadhya வெரைட்டியில் ஒன்றான koottucurry. இது செய்கிறதுக்கு அரை கப் கடலையை ஓவர் நைட் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு 3 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் 5 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா சாஃப்டாக சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், கடலை நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சேனக்கிழங்க பொடுசாக சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இதை ஒரு கொதி வந்ததும் தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துட்டோன்னா அரிப்பு இல்லாமல் இருக்கும். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இதை இந்த தண்ணியை நம்ம வடிகட்டிட்டு திரும்பவும் நம்ம வேக விட போகிறோம். இப்போ வடிகட்டி எடுத்து வச்சது கூட ஒரு கப் அளவுக்கு ஏத்தக்காய், அதை வந்து குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். அடுத்ததாக தேங்காய் வறுக்கிறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்குறோம். இப்போது 2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அது கூட 4 வத்தலும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்குறோம். இந்த தேங்காவை வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நம்ம வறுக்கணும். இந்த கூட்டுக்கறிக்கு டேஸ்ட்டு தர்றது இந்த தேங்காய் தான். கைவிடாமல் நல்லா ஒன்று போல் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா ஒரே கலரில் நமக்கு கிடைக்கும். இப்போ பாதி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 3ல் 1 பங்கு அளவை நம்ம எடுத்து வச்சுட்டு இதை அரைச்சி சேர்க்க போகிறோம். இதை மாதிரி வறுக்காமல் பச்சையாக கூட தேங்காய் கூட ஒரே ஒரு பச்சை மிளகா சீரகம் அரைச்சி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்ச காய் எப்படி வெந்திருக்குதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி இருக்குது, 3/4 பாகம் வெந்துருச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் நம்ம வேக வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. நான் காய் வெந்திருக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக நம்ம இது கூட கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து அவங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதனால் நான் உப்போட அளவு சொல்லலை. இப்போது ஓரளவுக்கு தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பாதி வறுத்த தேங்காவை அரைச்சி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துடலாம். தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கழுவி சேர்த்துருக்குறோம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து மைல்டான ஸ்வீட்டாக தான் இருக்கும். அதனால் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இனிப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துருக்குறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம சேனலில் ஏற்கனவேவும் onam sadhya ரெசிபீஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த தேங்காவை இது கூட சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணால் போதும், சூப்பர் டேஸ்டான koottucurry ரெடி ஆகிடும். இப்போ நம்ம செஞ்ச அளவு வந்து 10 பேருக்கு ஆல்மோஸ்ட் பரிமாறலாம். ஏன்னா onam sadhya வெரைட்டிஸ் வந்து ரொம்ப இருக்கும், ஸ்பூனில் தான் பரிமாறுவாங்க. அதனால் இது தாராளமாக 10 பேருக்கு பரிமாறலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.